வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கு. அது என்ன அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரருக்கு ரேஷன் கடைகள் மூலம் இலவசமாகவும் மலிவு விலையிலும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அது இல்லாமல் இந்த குடும்ப அட்டையின் மூலமாகத்தான் அரசின் பல்வேறு நலத்திட்டங்களும் வழங்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது குடும்ப அட்டையில் நுகர்பொருள் குடோன்களில் வைக்கப்பட்டிருந்த பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் கையிருப்பு இல்லை என்று மே 16 அன்று தகவல்கள் வெளியாகி வருகிறது. ரேஷன் பொருட்கள் வழங்கல் சம்பந்தமான டெண்டர் முடிவடைந்த நிலையில் புதிதாக டெண்டர் இன்னும் ஒப்பந்தம் ஆகவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் குடோன்களில் பருப்பு, பாமாயில் விநியோகம் பெரிய அளவில் இல்லாததால் விநியோகம் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. புதிய டெண்டர் இன்னும் வெளியாகவில்லை. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் டெண்டர் விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே குடோன்களில் இருப்பு இல்லாததால் பருப்பு, பாமாயில் விநியோகம் பெரிய அளவில் பாதிக்கப்படும் என்று செய்திகள் வெளியாகி வருகிறது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரேஷன் கடைகளில் கையிருப்பு குறைந்து வருவதால் பருப்பு, பாமாயில் இனி விநியோகிப்பதில் தாமதம் ஏற்படலாம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.